نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة. وقال النبي صلى الله عليه وسلم: لا يفرق مؤمن مؤمنة. எல்லா புகழும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அவனது சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் நல்லற தோழர்கள் தோழிகள் மீதும், இங்கே ஒன்று கொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்றவட்டுமாக. அல்லாஹ்வுடைய மகத்தான அருளால் இஸ்லாம் கூறும் குடும்பவியல் என்ற தலைப்பின் கீழ் நேற்றைய தினம் குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு முதலாவது அடிப்படை மணப்பெண் மணமகன் தேர்வு லாயிலாக இல்லல்லாவிலும் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுவதில் உறுதியான நிலைப்பாடும் உடையவர்களை தேர்வு செய்தால்தான் உடைய வாழ்க்கை இன்பமாக இருக்கும். பிரச்சனைகளை ஏற்படுகிற பொழுது குர்ஆன் சுன்னாவில் வைத்து தீர்க்க முடியும் என்றால்தான் அது சரியாக அமையும். கண்டிப்பாக இரண்டு பேருடைய மனங்களும் இரு திசையில் சிந்திக்கும். ஏன்னா வெவ்வேறான ஹார்மோன்களும் மன ஓட்டங்களும் எண்ணங்களும் மனிதனுக்கு இருக்குது. ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்த அண்ணன் தம்பிகளை ஒன்றாக சிந்திக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது வேற வேற தாய் தந்தையருக்கு பிறந்த இருவர் திருமணத்தின் மூலம் பந்தமாகிற பொழுது, சொந்தமாகிற பொழுது வேற வேற சிந்தனை உடையவர்களாகத்தான் இருப்பார்கள். அதை புரிந்து கொண்டு நடப்பதுதான் மினிமம் மேக்சிமம் இருக்குது வாழ்க்கை. அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா ஓகே. நூறு சதம் எக்ஸாக்ட்லியாக கரெக்டாக இருக்கணும்னா நிர்வாகம் நடத்தையில கொஞ்சம் மனிதர்கள் குறைவுடையவர்களாக தான் இருப்பாங்க. தொண்ணூறு சதம் ஓகே அப்படின்னா தான் நடக்கும். இதை இஸ்லாம் உனக்கு சொல்லித்தருது.
ஐயஞ்சு இருபத்தஞ்சுன்னு சொல்லணும், இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டோம்னா நியரஸ்ட் கரெக்ட் அப்படின்னு முடிவெடுத்து டிக்கெட் அடிச்சிடணும். இல்லை இருபத்தஞ்சு தானே அப்படிதான் இருக்குது மேத்ஸில் அப்படின்னா இருபத்தி அஞ்சுங்கிறது மனப்பாடமாக இருந்தால் சிக்கல். இப்போ மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருந்தா வச்சுக்கோங்களேன், அவனுக்கு கணக்கு தெரியாது, இருபத்தஞ்சு மனப்பாடமாக சொல்லிடுவான். இந்த இருபத்தாறு சொல்லுவோம் சிந்திக்கிறவனா இருந்தால் வச்சுக்கோங்களேன், நம்ம கம்பெனி நல்லா நடத்துவான். அப்போ மேக்சிமம் கரெக்ட்னு பார்த்து அடிச்சிட வேண்டியது டிக்கு. இப்போ நியரஸ்ட் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி மனநிலையில இருந்தால் மட்டும்தான் புருஷன் முஞ்சாதி வாழ்க்கை நல்லா போகும். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம், கணவன் மனைவி தேர்வுக்கு பிறகு ஏன் தேர்வு செய்யணும் அப்படிங்கிறனா ஒரு நோக்கம், அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. கணவன் மனைவி உறவு என்பது ஆண் பெண் மகிழ்ச்சிக்காகத்தான், இல்லற கடமையை நிறைவேற்றத்தான். தொண்ணூறு சதமான நோக்கம் அதுதான். சமூகத்தை பெருக்க வேண்டும், ஆண் பெண்ணுக்குள்ள ஆசாபாசங்களை சரி செய்தல், இதெல்லாமே இல்லறம் தாம்பத்தியம் என்று இஸ்லாம் அதற்கு பேர் வைக்கிறது. இன்னும் சொல்ல போனோம்னா இஸ்லாத்தின் பார்வையில் உடலுறவு சட்டங்கள் புத்தகம் போடலாம், தப்பு கிடையாது. விபச்சாரம் செய்யறது தான் தப்பு. ஒரு ஆணும் பெண்ணும் உடலுறவு கொள்ளுதல், தாம்பத்தியம், இல்லறம் என்பதெல்லாம் இஸ்லாமிய சட்டத்துக்குள்ள வந்துருது. இதை தப்பா என்ன செய்ய முடியாது. தவறான வாசக அமைப்புன்னு சொன்னாங்கன்னா இஸ்லாத்தை படிக்கல, குர்ஆனை படிக்கலன்னு புரிச்சுக்கலாம். அப்ப அமைதி பெறத்தான் குடும்ப உறவு என்று இஸ்லாம் சொல்லுது. ஒமின் ஆயாத்தி அன் ஹலக்கலக்கும் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா லிதஸ்குனு இலைஹா. இது அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். அவனுடைய சான்றுகளில் உள்ளதுதான் எது? உங்களிலிருந்து உங்களின் துணைவிகளை படைத்திருப்பது. துணைகள்னா கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். அல்லாஹ் ஆண்பாலை வைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமை வைத்து சொல்றான், லிதஸ்குனு இலைஹா, ஆண்களாகிய நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களிடத்திலே அமைதி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு ஜோடிகளை படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்றான். முதல் படைப்பிலேயே அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆதம வந்து ஒரு தனி மண்ணில் படைச்சிட்டு திரும்ப அல்லாஹ் வந்து இன்னொரு தனி மண்ணை எடுக்காம ஆதமுடைய விழா எலும்பை உருவி ஹவ்வா என்கிற ஒரு படைப்பை அல்லாஹ் படைக்கிறான். ஏன் அப்படி படைக்கிறான்னா, அது ஏற்கனவே அந்த ஆணை சார்ந்து நிற்க வேண்டும், ஆணை சார்ந்த அமைப்புகள் இருக்க வேண்டும் என்பதுதான் யதார்த்தம், இயற்கை. ஒரு பெண்ணு சிரமப்படுகிற பொழுது, மன உளைச்சலுக்கு ஆளாகும் போது மூன்று விதமான உறவுகளிடமிருந்து அரவணைப்பு எதிர்பார்ப்பான். உன் உடன் பிறந்த அண்ணன் தம்பிகளாக இருக்கணும், அல்லது தந்தைமார்களாக இருக்கணும், சித்தப்பா பெரியப்பா மாமா, அது மாதிரி எந்த உறவாக இருக்கணும். இதை விடலாம் இருந்த சிற சிறந்த உறவாக சொல்றாருன்னா கணவனிடமிருந்து அந்த அரவணைப்பு கிடைக்குமானால் அது மனைவி மிகப்பெரிய மகிழ்ச்சிக்கு மாறிடலாம். இப்போ இது அல்லாஹ் சொல்றான், ஒரு பெண்ணுடைய அமைதி ஆணிடத்திலையும் ஆணுடைய அமைதி பெண்ணிடத்திலையும் என்று குர்ஆன் சொல்லுது. நீங்கள் அவரிடத்தில் அமைதி பெறுவதற்காகத்தான் இந்த திருமணம் என்று அல்லாஹ் சொல்றான்.
ஜஅல பைனக்கும் மவத்தத்த வ ரஹ்மா, உங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் ஒரு நேசத்தையும் அன்பையும் காதலையும் இரக்கத்தையும் அல்லாஹ் வைத்து ரஹ்மத்தையும் வைத்திருக்கிறான். ரஹ்மத் என்றால் கருவறையிலிருந்து வர்ற சொந்தம், அர்ஹாம் இருக்குல்ல, இது வந்து அதே மாதிரி கருவறை சொந்தத்தை உருவாக்குற ஒரு பந்தம் திருமண பந்தம். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் முதல்ல படைச்சது கணவன் மனைவிங்கிற தம்பதியை தான் படைச்சான். ஆதம் ஹவ்வாள் அப்படிங்கிறது தாய் தந்தையா படைக்கல, கணவன் மனைவியை தான் இந்த உலகம் படைக்கப்பட்ட. அதனுடைய மகத்துவத்தை அல்லாஹ் தெரிஞ்சுதான் படைக்கணும். கணவன் மனைவி ஒன்று வந்தா தான் தாய் தந்தைங்கிற ஒரு பக்குவமே கிடைக்கும். அதனால அது அருள் தானே. இப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகம் எப்படி உருவாகும் என்பதையும் கணவன் மனைவி படைச்சு காட்டுறான். இப்படிதான் உலகம் உருவாகும் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு சொல்லித்தரான். இப்ப இது அல்லாஹ் படைச்சிருக்கிற நோக்கத்துல என்ன வச்சுட்டோம்னா, யாரோ ரெண்டு பேரும் பெற்றிருக்கிறாங்க. இப்ப ரெண்டு ஜோடி, ஆம்பளைக்கு ஒரு ஆத்தாம்மா இருப்பாங்க, வாப்பா அம்மா இருப்பாங்க, பெண்ணுக்கு ஒரு அத்தா அம்மா வாப்பா அம்மா இருப்பாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு மாகாணில், ரெண்டு அட்மாஸ்பியர்ல, ரெண்டு எண்ண ஓட்டங்கள்ல, ரெண்டு மொழியில, ரெண்டு தேசத்துல கூட வளருவாங்க. இவ்வளவு மாறுபாடு உணவுல, டேஸ்ட்ல, ஸ்டைல, உடை நடைகள்ல, பாவனைகள்ல, பண்பாட்டுல, இவெல்லாம் எப்படி இருந்தாலும், டிஃபரெண்டா இருந்தாலும், வித்தியாசங்களோடு இருந்தாலும், திருமண பந்தம் என்று வரும்போது ஒரு இடம் புரியாத ஒரு அன்பு காதல் இருக்கு. அப்படிதானே? ஒரு பெண் வந்து இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தஞ்சு வயசு, இருபத்தொரு வயசு, பதினெட்டு வயசுல தன்னுடைய முழு பாதுகாப்பும் தந்தையை தாயை நினைப்பாங்க. எல்லாம் ராணி மாதிரி வளர்ப்பாங்க. ஏழையா இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு அவங்க வீட்டுல ராணியா தான் வளர்த்துருப்பாங்க. காசு போன மேட்டர் இல்லை, மனம் சம்பந்தப்பட்டது. ஆனால் இது எல்லாத்தையும் திருமணத்துக்காக தியாகம் பண்ணிட்டு வர கணவன் வீட்டு. ஆனால் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் வளர்த்த இந்த தாய் தந்தையரை ஒரு சில நாட்கள்ல மறக்கடிக்கிற சூழ்நிலைக்கு இன்னொரு உறவை எல்லாம் ஏற்படுத்துகிறான். எப்படி நடக்கிற ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. அந்தரங்க விஷயங்களாக கணவன் மனைவிக்குள்ள எதுவும் கிடையாது. அகம்புறம் எல்லாம் ஒண்ணு. அது ஆத்துக்காரர்கள், அகத்துக்காரன். அகத்துக்காரின்னு அர்த்தம், அகத்தை ஒப்படைத்தவர்கள் அர்த்தம். சரியா? அகம்புறம் எல்லாம் ஒன்றுதான் குர்ஆன் சொல்லுது எல்லாம். அப்போ அகம்புறம் அனைத்தும் கணவன் மனைவிக்குள்ள ஒன்று என்று வந்துற பொழுது இங்கே அல்லாஹ் ஒரு நேசத்தை ஏற்படுத்துறான். ஜால பைனக்கும் மவத்தத்த ஒரு ரஹ்மா, உங்களுக்கு மத்தியில் ஒரு அன்பையும் இரக்கத்தையும் நான் ஏற்படுத்தியிருக்கிறேன். இது மனுஷனால நடக்காது அப்படின்னு பார்க்கணும். இந்த பந்தத்தை இறைவன் உருவாக்கி இந்த மனித குலம் தலை தோங்குவதற்கு, இனப்பெருக்கம் நடந்து கொண்டே இருப்பதற்கு, மனிதன் அதனூடாக அமைதி பெற வேண்டும் என்பதற்காக உள்ளூர் அமைதி, அகம் மகிழ்கின்ற அமைதி, இது இது வெளியெல்லாம் சொல்ல முடியாது இந்த அமைதியை. அப்படியான அமைதியாக ஏற்பட வேண்டும் என்று அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சிருக்கான். ரப்புடைய இன்னும் சொல்ல போனா மனித குலம் நல்லிணக்கமாக நடப்பதற்கு நடந்துகிட்டே இருக்கணும். இந்த இந்த குழந்தை பேரு இனப்பெருக்கம் என்று கணவன் மனைவி உறவு இருக்க கடைசி கியாமத்து வரைக்கும் நடக்கணும். அப்புறம் உலகம் சமத்துவமா வாழ முடியும். இந்த மனித குலத்தின் மீது நரபலி வேட்டையாடக்கூடிய சமூகத்தை பாருங்க. இன்னைக்கு இருக்கிற நெதன்யாகுவா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் போன்ற இந்த கும்பல்களாக இருக்கட்டும், அதே மாதிரி அன்பு அன்புன்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த புத்த மத புத்துகளை பாருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஆன்மீகத்தின் பெயரால் அன்புன்னு போதிக்கக்கூடிய எத்தனை பேர் அவங்க வந்து உயிர் கொல்லாமை அப்படின்னு வச்சிருப்பாங்க. அதாவது மாமிசம் சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, எல்லாமே வெஜிடேரியன் தான், ஃபுல் வெஜிடேரியன் படிப்பாங்க. ஆனா இப்படிலாம் பேச எறும்பை கூட கொல்லக்கூடாதுன்னு பேசுறவன் மனுஷனைலாம் கொல்லுவாங்க, பாத்தீங்களா? அப்ப அவனுக்கு வந்து உள்ளூர அமைதி அவன்கிட்ட கிடைக்கல. இவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா திருமணமே முடிக்க மாட்டாங்க. நீ வாஜ்பாயில இருந்து எடுத்துக்கோங்க, இன்னைக்கு இருக்கிற பிரதமரும் பொண்டாட்டியை விட்டுட்டு போனாலா தான் இருக்காரு. அந்த வீட்டுக்காரன் மட்டும் கேட்டா தெரியும். சரினா அதையெல்லாம் பேசத்தான் செய்யறாங்க ஒருத்தனும். சப்ஜெக்ட் என்னன்னா அமைதியற்ற மனநிலையில் இருக்கிறாங்க. இவனுடைய உள்ளம்தான் அக்ரஸிவா மாறி ரொம்ப கொடூரமான மனநிலையில மாறி மனிதர்களை வேட்டையாடக்கூடியவர்களா இருப்பாங்க. குஜராத்ல ஒரு கலவரத்தை நடத்தி விட்டு சிஎம் இருக்கும்போது அவங்களோட என்டிடிவி போய் கேள்வி கேட்கிறாங்க, என்னங்க இப்படி ரெண்டாயிரம் முஸ்லீம்கள் கொல்லப்பட்டாங்க, நீங்க சிஎம் இருக்கல, நிர்வாகம் கட்டுக்காப்பு இல்லாம போயிடுச்சு அப்படின்னு. அந்த ஆள் சொன்னாரு, நான் வந்து ஒரு கார்ல போய்கிட்டு இருக்கேன், ஒரு நாய் வந்து குறுக்க விழுந்துருச்சு, குறுக்க விழுந்தா ட்ரீட்மெண்ட் பண்ணி ஊசி போட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது, அவங்க நாய் காட்டி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க முடியுமா, நான் துக்கம் கொண்டாடிட்டு என் வேலையை பார்க்க வேணாமா சிஎம்மா இந்த ஒரு சர்வசாதாரணமா அந்த ஆள் சொல்லிட்டு போறாங்களா? என்ன மனநிலையில் இருக்கிறாங்க? அவங்களுக்கு இந்த மவத்தத்து இருக்காது, ரஹ்மத் இருக்காது அவங்களுடைய உள்ளத்திலேயே. திருமணம் வந்து சோழி முடிஞ்சிருச்சு. இதுதான் வந்து ஹிப்பிக்களாக உருவாக்கப்படுகிற வரலாறு, தனி வரலாறு. இப்ப படிங்க, இந்த சமூகத்தில் ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற பையன் அன்பு இல்லாம கொண்டு போய் என்னன்னா தாய் தந்தையர்களுக்கு மத்தியில மவத்தத்து இல்லை. நாம வந்து இன்னைக்குள்ள பிள்ளைகளுக்கு எதை காட்ட வேண்டியிருக்கு? சில விஷயங்களை தாய் தந்தராக புருஷன் பொண்டாட்டியாக பிள்ளைகளுக்கு கூட சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. சில அன்புகளை, நேசங்களை, நெருக்கமாக இருக்கிற விஷயங்களை, அந்தரங்கத்தை சொல்லல, தாம்பத்தியத்தை சொல்லல, கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கிற சில நெருக்கங்களையாவது பிள்ளைகளுக்கு காட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏன் எப்ப பார்த்தாலும் அடிக்கடி வெட்டு குத்து, இந்த பிள்ளைகளுக்கு மத்தியில கணவன் மனைவி சண்டை தான் அப்படின்னு ஒரு சமூகம் வளர்க்கப்படுகிற பொழுது அப்ப கல்யாணம் முடிக்க கூடாதுன்னு தப்பான முடிவு எடுத்துருவான். நம்ம பிள்ளை, நம்ம பெண்ணு, நம்ம மகன் அந்த முடிவு எடுத்தோம்னா சமூகம் எப்படி உருப்படும்? அப்ப தாய் தந்தையர்கள்ட்ட தான் அந்த செய்தி அல்லாஹ் சொன்னான். இது வந்து இனம் புரியாத ஒரு அன்பு அந்தரங்கத்துக்குள்ள இருக்குது, கணவன் மனைவியுடைய உறவுகள்ல இருக்குது என்று இஸ்லாம் அல்லாஹ் சொல்றாங்க. இது ரொம்ப விரிவாக பேச வேண்டிய சப்ஜெக்ட். சயின்ஸா பேசலாம், நிறைய மனோதத்துவமா பேசலாம், தனி தலைப்பா பேச ஒரு மணி நேரம் பேசலாம், அவ்வளவு செய்தி இருக்கு. மவத்தத்துனா என்ன, ரஹ்மத்னா என்னன்னு நிறைய ஹதீஸ்கள் இருந்து எப்படி சொல்லலாம். நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறோம். அல்லாஹ்வால மட்டும்தான் இதை பெற்று. இது எப்ப நடக்கும்டா, முதல் சொன்னோம்ல தேர்வு, தேர்வுல கோளாறா இருந்தா மவத்தத்து நடக்காது. தேர்வே விருப்பம் இல்லாத தேர்வா இருந்தா அல்லாஹ் சொன்ன பொய்யா போயிடும். ஏன் அல்லாஹ் சொன்னபடி தேர்வு செய்யலுங்கும் போது அல்லாஹ் சொன்ன அந்த மவத்தத்து ரஹ்மத்து நடக்காது, அன்பும் இரக்கமும் கருணையும் ஏற்படாது.
அப்போ தாயையும் தந்தையும் விட்டுட்டு யாரென்று தெரியாத ஒரு ஆண் மகளையோ பெண் மகளையோ அந்த ஏற்படுகிற ஈர்ப்பு இருக்குல்ல, இது வந்து அற்புதம். அல்லாஹ் சொல்றான், இன்ன பிதாலிக்கல் ஆயாத்தின் லிகௌமி யத்தஃபக்கரூன். சிந்திக்கிற சமுதாயத்தில் சமுதாய சக்திகளை சார்ந்து இருக்கிறது. இந்த ஒன்றை மட்டும் நீங்க சிந்திங்க, ரப்பு தான் இதை ஏற்படுத்த, இறைவன் ஒருவன் என்று புரிவதற்கான ஒரு அம்சம் இருக்குங்க. இது தௌஹீத் இருக்குங்கிறான். புருஷன் முஞ்சாதி கொஞ்சறதுக்குள்ள, லவ் பண்றதுக்குள்ள, அவங்களுடைய முகப்பத்தை அருள் அருளுக்குள்ள என்ன இருக்குன்னா கடவுளால் தான் இயக்க இயலும் என்று நான் சொல்றேன். அப்போ இந்த மனித உயிர் குடிக்கிற மனங்களை எல்லாம் பார்த்தா புருஷ முஞ்சாதி உறவுக்குள்ள இருக்க மாட்டாங்க. சரியான அந்த உறவு உள்ள வந்து கலங்கப்பட்டிருக்கும். இதுதான் அடிப்படை. அதனாலதான் இந்த மனித உயிர்களை குடிக்கக்கூடிய பல பேர், கொல்லாமை என்று பேசக்கூடியவங்க, புலால் உண்ணாமை என்று பேசக்கூடியவர்கள் பல பேர் மனித ரத்தங்களை மாமிசங்களை உண்ணோர்களாக இருக்கிறாங்க. போரின் மூலமாகவோ, தவறான சித்தாந்த வழியாகவோ, கொலையின் ஊடாகவோ, அதே மாதிரி வந்து ஒரு இன அழிப்பின் மூலமாகவோ இவங்கெல்லாம் யாருன்னா கொண்டாடி புருஷ வாழ்க்கையில ஒழுங்கா இருக்க மாட்டாங்க. நான் சொல்லலைங்க, இப்ப ஆய்வு சொல்லுது, குர்ஆன் சொன்னதுக்கு எதிரான ஒரு முடிவை இந்த சமூகத்துல எவன் எடுக்கிறானோ அவன் மண்டையில தப்பான எண்ணம் வருது, அவனுக்கு வந்து தவறான ஹார்மோன் சுரக்கும். இப்ப அவன் பொண்டாட்டி பிள்ளை அன்புன்னு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், தனக்காக ஒரு உயிர் இருக்குது, தனக்காக தான் கொடுத்த உயிர் மூலமாக பிறந்த இன்னும் ரெண்டு உயிர்கள் இருக்குன்னு அவன் நினைச்சான்னா, நான் பிள்ளைய பொண்டாட்டிக்கு ஒரு செக்யூரிட்டி வேணும்னு நினைக்கும் போது நான் இன்னொருத்தருடைய பொண்டாட்டி பிள்ளைய உயிரை எடுக்கிறதுக்கு நினைப்பேனா? எடுக்க மாட்டேன்ல. சமுதாயத்துல பின்னடைவாயிடும். இதுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு பாருங்க, தாம்பத்திய உறவுக்குள்ள ஒரு சமுதாயத்தினுடைய பாதுகாப்பை ரொம்ப வச்சிருக்கிறான். எப்படி வச்சிருக்காங்கன்னா மனங்களை வச்சு ஒரு பாதுகாப்பு வச்சிருக்கு. மனசுல இந்த இரக்கத்தையும் அருளையும் அன்பையும் யாருமே தெரியாத பொம்பளை பொம்பளை மேல ஆம்பளை மேல ஒரு அன்பு வைக்கிறதுக்கு அல்ல இது ஒரு காரணமா அமைச்சிருக்கான் திருமணத்தை அப்படின்னா ரப்பு நடத்தி காட்டுறான். அதனாலதான் இஸ்லாம் சொல்லுது, இந்த வழிகாட்டுதலை வேணாம்னு ஒருத்தன் புறக்கணிச்சாம்டா இஸ்லாத்தையே புறக்கணிச்ச மாதிரி. கமன் ரகிபான் சுன்னத்தி பலைச மின்னி, துறவரம்னு ஒருத்தன் போனாம்டா தப்பான வழி, தவறான ரூட்டு. அல்லாஹ் ரசூலும் காட்டிட்டு மனித குலத்தை அழிக்கிறது, சமூகத்துக்கு எதிரானது. யாரெல்லாம் துறவரம் கடவுள் மட்டும் போதும், நான் வந்து ஆசிரமத்துல இருப்பேன், எனக்கு வந்து இறைவன் நெருக்கம் தான் முக்கியம்னு போறானோ கண்டிப்பா இறை நெருக்கத்தை நாசமாக்கி மனித உயிர்களை நாசமாக்கி இறைவனுடைய வெறுப்பை தான் சம்பாதிக்கும். அப்போ இஸ்லாம் சொல்லுகிற மார்க்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு? திருமணம் முடிச்சு நிறைய குழந்தை குட்டிகள் பெற்றுட்டீங்களா, நீ சமுதாய சேவகரா இருக்கிறீங்க இஸ்லாம் சொல்லுது. நீங்க வந்து தப்பான எண்ணத்திலையும் அக்ரஸிவான மனநிலையிலையும் ஹிப்பிக்களுடைய வரலாறுகளையும் தவறான அடுத்தாளை துன்புறுத்துகிற மனநிலையிலிருந்தும் திருமணம் தாம்பத்தியம் என்ற இந்த செயல்பாடுகள் உங்களுக்கு உங்களை தடுக்குது. அன்பு நேசம் என்கிற ஒரு கருணை என்கிற ஒரு உள்ளத்துல தாம்பத்தின் மூலம் வைக்கப்படுகிறது என்று அல்லாஹ் சொல்றது சான்று. கண்டு சிந்திச்சு பாருங்க.
இது ரொம்ப முக்கியமான ஒரு வசனமா இருக்கு. குர்ஆன் முப்பது இருபத்தி ஒன்னாவது வசனம் பார்க்கணும். அல்லாஹ் சொல்லும் போகும்போது என்னென்ன மாதிரிலாம் சொல்றான் அப்படின்னு பார்த்தா, ரப்பு வந்து சிலையில எல்லாத்தையும் விளக்க முடியாது, சரியா? இதுல வேண்டா மார்க்க அறிஞர்கள் போட்ட ஆங்கில அறிஞர் ஒரு அறிஞர் கூட இருக்கார், இங்கிலாந்தை சார்ந்த அறிஞர். இது சம்பந்தமாக மட்டுமே புத்தகம் போட்டிருக்கார், தாம்பத்திய சம்பந்தமாக. கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலம் அவர் ஐரோப்பிய நாடுகள் இந்த மாதிரி கேள்விகள்லாம் சர்வசாதாரணமாக கேட்பாங்க. கணவன் மனைவி உறவு சம்பந்தம். நம்ம இந்தியாவில் நிலை மாதிரி புருஷன் மேல கூட சொல்ல மாட்டாங்க. எப்படி கேட்பாங்க? கணக்கு சென்சஸ் வந்தா வீட்டுக்காரர் பேர் என்னம்மா, ரெண்டு ஐம்பது ஒரு மும்மது, நூறு மும்மது விளக்கம், ரெண்டு ஐம்பது ஒரு மும்மது எழுதி கேட்பாங்க. என்னம்மா பேர் சொன்னா கணக்கு சொல்லு. ஏன்னா ரெண்டு ஐம்பது கூட்டினா என்னங்க வரும்? நூறு வருதா இல்லையா? நூறை முதல்ல போடுங்க, ஒரு மும்மது, ஒரு ரெண்டு ஐம்பது ஒரு மும்மது, நூறு மும்மதுக்கு இப்படி விளக்கம் புருஷன் மேல சொல்லக்கூடாது. இந்த மாதிரி ஒரு மக்கள்கிட்ட போய் நீங்க இதெல்லாம் கேள்வி கேட்க முடியுமா? ஐரோப்பியர்களை பொறுத்தவரை பளிச்சுன்னு கேள்வி கேட்பாங்க அந்த மாதிரி விஷயங்கள். அவர் ஐரோப்பிய நாட்டை சார்ந்த ஒரு அறிஞர், இதுக்குண்டே ஒரு புத்தகம் போட்டு நல்ல ஒரு அறிஞர், நல்ல ஒரு மார்க்க அடிப்படையில், குர்ஆன் சுன்னா அடிப்படையில் எழுதக்கூடிய அறிஞர். நல்ல ஒரு செய்தி நீங்க என்ன ஆங்கிலத்திலும் படிக்கலாம், தமிழையும் கூட மொழிபெயர்த்து அந்த புத்தகங்கள்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க, படிச்சுக்கோங்க. அல்லாஹ் சொல்ற மொத்தத்துக்கும் ஒரே சப்ஜெக்டை முடிச்சுதான். ஓமை எப்படி அல்லாஹ் சொல்றாங்க, கணவன் மனைவிக்கு உன்ன லிபாஸ் லக்கும் அனுப்பும் லிபாஸ் லக்கும், நீங்கள் அவர்களுக்கு ஆடை, அவர்கள் உங்களுக்கு ஆடை. முடிச்சுக்காங்க, ஆடைன்னு முடிச்சுட்டாங்க. நிர்வாணம் எப்போ வரும்? நிர்வாணமா குளிக்க முடியாது, தனிமையில குளிக்க முடியாது. அல்லாஹ் வெக்க அல்லாஹ் நினைத்து வெட்கப்படுறதுக்கு தகுதியான செய்தி என்றெல்லாம் இஸ்லாம் சொல்லி. ஆனா இந்த சப்ஜெக்ட் எதுக்குள்ள வராது? கணவன் மனைவிக்குள்ள வராது. ஏன்? கணவன் மனைவி காடை, மனைவி கணவன் காடை. சூரத்துல் பக்கரா நூத்தி எண்பத்தி ஏழு. அப்ப ஆண் பாதி ஆடை பாதின்னு வச்சிருக்காங்க. அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த ஒரு உதாரணம் எல்லா சப்ஜெக்டையும் ஒன்னா சேர்த்துருக்கு. தூக்கத்துல கூட ஆடை நம்மோடு இருக்கும், மரணத்தின் கூட கஃனாடை இருக்கும். அப்படிதானே? ஒரு மனிதன் பிறக்கும் போது நிர்வாணமா பிறக்கிறான், திரும்ப மனுஷர்ல எழுப்பும் போது நிர்வாணமா இளைஞராக ஆண் பெண் எழுப்பப்படும். ஆயிஷா நபி கேட்கிறாங்க, சரி அசிங்கமா இருக்குமே, என்ன ஒரு நல்ல நிலைப்பாடா இல்லையா அப்படின்னு ரசூலா சொன்னாங்க. ஏம்மா இப்படியா கேள்வி வைப்ப, ஒருத்தன் அரிசி நிழல் கிடைக்காத வந்து மேல ஒருத்தன் கண்ணெல்லாம் நிலை குத்தி இருக்கும், புழு கலர்ல இருக்கும், அவன் உடம்பே உதறிக்கிட்டு இருக்கும், அவன் போய் ஆடை போட்டிருக்கோமா, கரிச்சி வச்சிருக்கோமா, இன்னர்ஸ் போட்டிருக்கோமா, அவுட்டர்ஸ் போட்டிருக்கோமா யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பான். என்னம்மா யோசனை பண்ற, இப்படியா என்ன நிலையில நிற்பான்? ஆடையை மறந்த மயக்கத்தில் இருப்பான். ஒமாகும் பிசுக்காரா, அது மயக்கம் இல்லை, மதி மயக்கம் இல்லை, போதை கிடையாது, வேதனையை பார்த்த அந்த நிலை மனிதனை அப்படி மனுஷர் மைதானத்தில் வச்சிருக்கோம். அப்பவுமே ட்ரெஸ் போட்டிருக்கோமா, பிராண்ட் சட்டை என்ன என்ன இது இதெல்லாம் கிரிம்சன் கிளப்பா அவன் பார்க்க அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் பார்க்கறதுக்கு மனுஷனுக்கு நேரம் இருக்குமா? ஆடை போட்டிருப்பது கூட தெரியாத நிலையில இருப்பான், நிர்வாணமா ஆன் பண்ணி நிற்பாங்க, அந்த எண்ணமே இருக்காது என்று பெருமானார் சொல்றாங்க. அதை தவிர மனுஷன் பிறந்ததுக்கு அப்புறம் ஆடையோட தான் இருக்கும். தனிமையில் ஆடையில இருக்கும், தூக்கத்தில் ஆடை இருக்கும், மானத்தை முறைக்கு ஆடை. அதே மாதிரி ஆடை வந்து பாதுகாப்பா இருக்கு. எதுலாம் ஆடை வந்து அடையாளமா இருக்கு. எப்படி காவல்துறைக்குன்னு ஒரு ஆடை, கப்பல் படைக்குன்னு ஒரு ஆடை, போலீஸ் துறைக்குன்னு ஒரு ஆடை, மரு ஆடை வந்து ஒருத்தனை என்ன செய்யுதுன்னா பாதி தூக்கி காட்டு, இந்த துறை சார்ந்தவன் அப்படின்னு ஒரு ஆடை ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கு மனுஷனுக்கு. அதாவது பிரியமானது கூட ஆடை, தட்பவெட்ப சூழ்நிலையில பாதுகாக்கணும். அதே மாதிரி மார்க்கம் தடுத்த ஆடைகள் இஸ்லாத்துல கூட காவி ஆடை கூடாது, ஆண்களா இருந்தா பட்டு ஆடை முடியாது. இதெல்லாம் ஆடையோடு தனி தலைப்பாக இஸ்லாம் சொல்லுது. ஒரு ஆடையில அழுக்குப்பட அனுமதிக்கலாமா? அதான் கேள்வி. இல்ல ஆடைன்னு தான். இப்ப நான் ஒரு ஆடை போட்டிருக்கேன், சால்னா கொட்டிட்டு வச்சுக்கிடுவோம். சால்னா கொட்டிட்டு நான் ஒரு கல்யாணம் வீட்டுக்கோ நல்ல நிகழ்ச்சிக்கு இன்டர்வியூ போறேன், டை போட்டு நல்லா சால்னா ஊத்தி இங்கெல்லாம் சாம்பாரை வடிச்சிட்டு நான் போய் இன்டர்வியூ உட்காந்தோம்னா கூறு கட்டம் நினைக்க மாட்டான், ஒரு சா இட்லி கூட சாப்பிட்றதுல இவனை போய் சிஇஓவா மேனேஜருக்கு வந்திருக்கான், இது என்ன சிவியை தூக்கிட்டு வந்திருக்கிறான், இன்டர்வியூக்கு வந்திருக்கான், வெக்கம் கட்டவன் இந்த பார்ப்பான். இதெல்லாம் பார்ப்பான். ஒரு மேனேஜ் இல்லாதவன பார்ப்பான். இமேஜே ஒரு தன்னுடைய செல்ஃப் இமேஜே பாதுகாக்க தெரியல, இவெல்லாம் எப்படி மேனேஜருக்கு போஸ்ட்டுக்கு வர்றான், விவரம் இருக்கான்னு கேட்பான். சாம்பார் கொட்டி இருந்தா சால்னா எனக்கு அது உடனே ட்ரெஸ்ஸை மாற்றணும். வெள்ளை கலர் ஆடையா இருந்தா அழுக்கப்பட்டாலே ஒரு மாதிரி இமேஜுக்கு பாதுகாப்பாரு. அப்போ சால்னா பட்டதுக்கு ஆடை கிழிஞ்சு வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இதா பொருளை தூக்கும் போது ஆடை கிழிஞ்சு ஆணி பட்டு அந்த ஆடையோட பயன் பண்ண வந்தா நினைப்போம் ஒரு மாதிரி ஆயிட்டார் அசத்து, இந்த வெயில் ஒரு கொடுமை காரணத்துல சொல்லுவானா இல்லையா? அப்ப என்னன்னா ஆடைக்கு அவசியம் நம்மளை பாதுகாக்கணும், நம்முடைய ஆடை.